அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார்.
நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் எழுத போறியா? வா அந்த பக்கம்.
தேர்தல் ஆணைய கூட்டத்திற்கு தவெகவை அழைக்குமாறு விஜய் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனா பூரா தப்பு தப்பா எழுதிருக்கீங்க.
தப்பு தப்பாவா? என்னன்னு?
மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுத வேண்டிய லெட்டர், ஆனா நீ மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி வச்சிருக்கடா தற்குறி.
இப்படி தப்பு தப்பா எழுதிட்டு வந்தா எப்படி சாங்ஷன் பண்ண முடியும்? பிழை இல்லாம திருத்தி எழுதி எடுத்துட்டு வாங்க போங்க.
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு.
பயப்படாத, பயப்படாதா. ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும்.
ஐயா,
இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன். தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, பழகினவங்களுக்கு, பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படிண்ணா வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம் வரும்.
லீவ் போட்டு போட்டோலாம் எடுத்துட்டு வர சொன்னீங்க, கொஞ்சம் பாருங்கண்ணா.
அப்பா வந்தா வந்துருச்சுன்னு சொல்ல போறோம், உனக்கு வரலப்பா.
நீங்க கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஏ தம்பி, இங்க என்னடா?
நான் ஓட்டர் ஐடி வாங்கலாம்னு வந்தா இல்லன்றாங்கண்ணா.
அப்பா எப்படி இருக்கு?
புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது.
Wait a minute. Who are you?
அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒற்றி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனையை கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றானே கேக்குறாருல.
அங்க ஓட்டு ஃபுல்லா விஜய் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விடுவோம், அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்லை.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
டேய் வா. நீ இல்லப்பா. டேய் கபிலா வா.
ஒரு நிமிஷம் பாருங்க.
இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர்.
ஓ அப்படியாண்ணா? இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னன்னா சொன்னீங்க?
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன இது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
பொதுவா அண்ணனோட ஹை ஜம்ப் லாங் ஜம்ப்லாம் எனக்கு பிடிக்காது. அண்ணனோட உருட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமராஜர் இறந்ததுக்கு அண்ணாதுரை ரொம்ப வருத்தப்பட்டாருன்னு ஒரு உருட்டை விட்டு ஆட்டினாரு பாருங்க. அந்த உருட்டுக்கெல்லாம் நான் சில்லறை செதற விடுவேன்.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமா அழுதது அண்ணாதுரைம்பாங்க. அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது? யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா? திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், அமமுக கூட சொன்னீங்க. என்னை அறமுக்க கூட முக்கல. என்னை அறமுக்க கூட முக்கல.
பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனுக்கு படிப்பறவில்லை என்றால் ஆசிரியர் பெருமக்கள் நன்றாக சொல்லிக் கொடுங்கள், அதற்குத்தானே ஊதியம். அதை விட்டுவிட்டு ஆடு மாடு மேய்க்கத்தான் லாயக்கு என்றால் ஆடு மாடு மேய்ப்பது அவ்வளவு இழிவு அவமானமாகிவிட்டதா?
போது கட்சிக்காரங்க ஒருத்தங்க வந்து குறுக்க வராங்க, தள்ளி போன்றாரு. அந்த காணொலி மிக தெளிவா பதிவாயிருக்கு. தள்ளி போன்றாரு. உடனே கட்சிக்காரன் அடிச்சிட்டாரு.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்ன மாதிரி அடிச்சு தள்ளுறான், இதை வந்து ஓரமா போய் நில்லுன்னு சொன்னதாக ஒப்பு ஏத்துறான் இந்த நாய்.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்,
இங்க அடிச்சா இங்க தான்டா வலிக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து அங்கே எகிரிட்டு போயிட்டு கிட்டு திருப்பி வந்து மேடல் நின்ட்டாப்ல. சரி, நான் என்ன கேட்குறேன், அந்த பத்திரிகையாளர் கேட்டது என்ன தப்பு? 15 வருஷமா அரசியல் அப்படின்ற பேர்ல ஓ விடுவோம் பாட்டுக்குன்ற மாதிரி தான் நீ ஓ விட்டுட்டு இருக்கிற எல்லாத்தையும் நீ. அப்படி இருக்கும்போது அவன் சொன்ன என்ன தப்பு? இதை தான் தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் சொல்லிட்டு இருக்காங்க, இவன் வாயை திறந்தாலே ஓலா கேபா தான் ஓட்டு வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வசனத்தை தான் அங்கே சொல்லியிருக்கான். அதுக்கே இவனுக்கு கோவம் வந்தது?
மேல போ பறக்க பறக்க போகும்போது நிப்பாட்டுன்றோம். தமிழ்ல சொல்ல அப்படின்னா எடு வண்டின்றோம். ரெண்டு தடவை போராட்டத்தை பண்ணோம்னா சரியாயிடும்.
இல்ல, நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன், எந்த ஒரு கட்சி தலைவன்னா இப்படி குடி போதையில வந்து மேடல் நின்று பாத்துருக்கீங்களா நீங்க? நமக்கு திமுக மேல பல விமர்சனங்கள் இருக்கு. யாரோ ஒருத்தர் கீழே இருக்க ஒரு கருத்து சொல்றான்னா திமுக மேடையிலே குடிச்சிட்டுலாம் மேலே ஏறி வந்திருக்காங்க, பல பேரை நம்ம பார்த்திருக்கோம். எந்த ஒரு கட்சி தலைவர்னா இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளரையோ ஒரு மக்களையோ அணுகுமுறையை நீங்க பார்த்திருக்கீங்களா? அதுல அவன் சொன்ன வார்த்தை தப்பு ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் அண்ணன் என்ன பண்ணாரோ அதை தான் அவன் சொல்லியிருக்கான். அதுக்காக இவரு கொந்தளிக்கிறாப்புல.
டெல்லிக்கு போனோம் நானு என் தம்பி. விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு. என்னை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
இல்ல, எப்படி அணுகிறீங்க? ஒரு கட்சி தலைவர் ஒருத்தங்க பேசுறானா, ஏய் விட்றா அவன் ஒரு பைத்தியக்காரன் அவன் ஏதோ பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ மேடையில் அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல. வழக்கமா அண்ணன் அப்படிதான் பேசிட்டு பாப்பல, எவனோ ஒருத்தன் பேசுறான்னாக்கா இங்க இருந்து உனக்குள்ள கருணாநிதி பேசுறான் நாங்களாம் பார்த்துருக்கோம்ல, மேடையிலேயே ஒரு நின்று பேசிருக்கிறத எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ எதுக்காக பொங்கி எழுந்து போனோம்னாக்கா அண்ணன் போட்ட ரெமி மார்டின் தான் வேலை செஞ்சிருக்காங்க.
குடிமகனே,
எந்த கட்சி தலைவர் எடுத்துக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கோங்க, மு க ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, கேப்டன் விஜயகாந்த் எல்லாம் ஆம்பளை மாதிரி அப்படியே நேருக்கு நேரம் நின்று யாரா இருந்தாலும் பத்திரிகை கூட அப்படியே மூஞ்சிக்கு நேரா பேசுவாப்புல, இப்படி அடிக்கலாம் எகிரிட்டு போக மாட்டாப்புல. தளபதி காதுல கூட வாங்க மாட்டாப்புல, பேசுற பேசிட்டு போடா நாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போவான். ஆனா இவன் மட்டும்தான் அந்த நேற்று அந்த ரெமி மார்டின் கொஞ்சம் ஒரு ரவுண்ட் அதிகமாயிட்டு அதான் அந்த வேலையை காமிச்சிட்டு இருக்கு. இதுல எது ரொம்ப ஹைலைட்னா, அண்ணனை கீழே இருக்க ஒருத்தவன் ஓவிடு ஓம்பாட்டுக்கு அப்படின்னு சொன்னது ஹைலைட் கிடையாது. அண்ணன் கீழே இறங்கி போய் தம்பியை காது மேல வச்சது கூட ஹைலைட் கிடையாதுங்க. ஆனா இது எல்லாத்தையும் இந்த சாட்டை மாமா பையன் மாத்தனா பாத்தீங்களா, அதுதாங்க ஹைலைட்டு.
கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காரு. பேச ஆரம்பிக்கும் போது மேடைக்கு போன பிறகு லிங்க் கொடுங்கன்னு ஒருத்தன் கத்துறான். இவருக்கு அங்க இருந்து கேட்கும் போது லிங்க் கொடுங்கன்னு கேட்காது. அவன் கத்திருக்கான் லிங்க் கொடுங்கன்னு. அவன் என்னடா தொடர்ச்சியா கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க பத்திரிகை இது பண்றாங்க. மது போதையில் இருந்த பொழுது அவரை யாரும் அடிச்சிடக்கூடாது, தாக்கிடக்கூடாது, வேகமா போய் வழிவிட சொல்றாரு. வேகமா போய் அவனை அனுப்பி விடுங்க.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
தேள் கொட்டு ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுல இருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா இவ்வளவுதான் வலியா?